அன்புடை நெஞ்சங்களே, அதிகாரத்தின் திருவிளையாடல். கடவுள் ஒரு பரம ரகசியம். அதில் நாமும் ஒரு மனித ரகசியம். நமது வாழ்நாள் முழுவதும் இந்த ரகசியத்தின் புதையலை பிரித்து புதையலின் நன்மையில் முழுமையான வாழ்வை சுவைத்திட இருக்கிறோம், இயங்குகிறோம். இந்த ரகசியங்களில் முக்கியமானவை 5. 1 பிறப்பு, 2 இறப்பு, 3 இயற்கை, 4 ஆற்றல், 5 மந்திரம். இந்த ஐந்தில் மிகவும் இன்று நமது கவனத்தை தேர்தலை கண்முன் வைத்து காணும்போது ஆற்றல் என்னும் அதிகாரம் நம்மை சிந்திக்க வைக்கிறது. ஓர் இந்திய கிறிஸ்துவ விளக்கம் அனைவருக்கும் தேவைப்படுகிறது. மத்திய மாநில அரசில் நாம் பங்கேற்புக்கு அரசியல் விழிப்புணர்வும், பொது திரு அவை, தல திரு அவை இவைகளில் நமது பங்கேற்புக்கு பணி விழிப்புணர்வு நம்மில் முக்கியமாக பொறுப்பில் இருப்பவரிடம் இயேசுவில் விளங்கியது போல இடம்பெற தீவிரமாக, திட்டவட்டமாக, உறுதியாக முன் வருவோம். அனைத்திலும் அரசியல் மயம். படைக்கின்றவரின் பேராற்றல், படைக்கப்படுவதின் பேராற்றல் என எல்லோருமே சக்தியாகும். சக்தி இல்லாதது ஒன்றுமில்லை. இத்தகைய சக்தியின் இருப்பையும் இயக்கத்தையும் அரசியல், ஜனநாயகம், படைப்பின் சீற்றம், பொது உடைமை, சர்வ அதிகாரம், முடியாட்சி, இயற்கையின் ஆற்றல், பஞ்சபூத ஆற்றல், இறை ஆற்றல், அறிவியல் ஆற்றல், பண ஆற்றல், சொத்தின் சக்தி, அணு ஆற்றல், நீதி ஆற்றல், தீய சக்தி, அநியாயத்தின் ஆற்றல், தேர்தல் ஆற்றல், வாக்குரிமை ஆற்றல், கொடுங்கோல் ஆட்சி, அரசாட்சி, சட்டத்தின் ஆற்றல், ஒழுங்காற்றல், நியமன ஆற்றல், சுய ஆற்றல், பிறப்பாற்றல், மரபு ஆற்றல், வழிவரும் ஆற்றல், வழங்கப்படும் ஆற்றல், இராணுவ ஆற்றல், முப்படை ஆற்றல், மக்கள் ஆற்றல், சர்வ ஆற்றல் என்று பரவலாக விரிவாக புரிந்து கொண்டால் நமது வாக்கு, சொல், செயல் இவைகளில் தெளிவு இருக்கும்.
நமது மனம் இன்னமும் எதை எதை நினைக்க இயலுமோ அனைத்தையும் ஆற்றலின் திருவிளையாடல் என்று புரிந்து கொள்வோம். முதன்மை, நடு, முடிவு. அதிகாரத்தின் ஆதி காரணமும் முடிவும் கடவுள் என்பதில் தீர்க்கமான மனநிலை ஒவ்வொருவருக்கும் தேவை. இதைவிட முக்கியமாக வாழ்வின் நடுவிலும் அதிகாரத்தின் ஆற்றல் ஆண்டவரிடம் இருந்து கிடைக்கிறது. அவனின்றி அணுவும் அசையாது என்ற மெய்மை உறுதிப்படுத்தும். இருப்பதும் இயங்குவதும் அவர் ஆற்றலே. இறைபக்தி உள்ளவர்களையும் அனைத்து சமயங்களையும் வழிநடத்தி வருபவர் கடவுள். யூத சமய வரலாறு நாம் அறிந்தது. யாவே இறைவன் எவ்வாறு அவர்களை வழிநடத்தி வந்தார். ஆனால் அவர்கள் அதற்கு முழுவதும் உடன்படவில்லை. பிற சமயங்களிலும் கடவுள் தன்னை வெளிப்படுத்தி தனது மக்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார். இருப்பினும் அனைத்து சமயங்களிலும் மிக சொற்ப பேர்தான் இறை ஆற்றலால் வழிநடத்தப்பட்டு வருகின்றனர். நல்லவர்கள் நாட்டிலும் வீட்டிலும் ஒரு சிலர் உண்டு என்று பெருமைப்படுவோம். கடவுள் நம்மீது வைத்த அளவற்ற அன்பின் மாபெரும் அடையாளம் இயேசு கிறிஸ்து. இயேசுவில் கடவுளின் குழந்தைகள் முழு மனித நேயத்தோடும் முழு தெய்வீக நேயத்தோடும் வாழ வழி உண்டு. இப்பணிக்கு திரு அவை அழைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய உலகில் திரு அவையின் ஒரு முக்கியமான சான்று என்ன என்றால், இயேசுவைப் போல பணிபுரிவது ஆட்சி செய்வதாகும். இதற்கு முதல் எடுத்துக்காட்டாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை கடவுள் கொடுத்தது ஒரு பெருங்கொடையாகும். திருத்தந்தையைப் போல திரு அவையினர் இருப்பது நன்று. இருபக்க ஒரே அதிகாரம். கடவுள் ஒருவர், உலகம் ஒன்று, மனிதம் ஒன்று, அதிகாரம் என்ற ஆற்றலும் ஒன்றுதான். அனைத்திற்கும் ஒருமை எனினும் இரு பக்கங்கள் உண்டு. இருமையை ஒருமையாக, ஒருமையை இருமையாக புரிந்து வாழ இயேசு உண்டு. எல்லா அதிகாரமும் ஆண்டவனிடமிருந்து தான் வருகிறது. சுயமாக ஆற்றலாக இருப்பவர் இறைவன் ஒருவர்தான். மற்றதெல்லாம் வழங்கப்படுகின்ற அதிகாரம். சுய அதிகாரத்தோடு யார் செயல்படினும் தவறு. இன்று பலர் சுய அதிகாரத்தோடு செயல்படுவது புரியாமல் அறியாமல் அகங்காரத்தில் அலகையைப் போல செய்பவர் கடவுளின் ஆற்றல் செயல்படுவது போல படைப்பும் மனிதனும் செயல்படுவது தான் நல்லது. இதற்கு முன் எடுத்துக்காட்டு திரு அவை. அதிகாரத்தின் தன்மை. படைப்பது, படைத்ததை காப்பது, காப்பதை புதுப்பிப்பது என ஆற்றலுக்கு மூன்று தன்மைகள் உண்டு. இது இறைவனிலும் இயற்கையிலும் மனிதத்திலும் உண்டு. மூன்று ஒன்றாக, ஒன்றும் மூன்றாக இயங்குவது வியப்பாகும். இயற்கையின் ஆற்றல் அதிகாரத்தை ஐந்து விதமாக இடம்பெறுவதை நாம் நினைவில் கொள்வோம். வேதியியலின் தன்மையை, இயற்கையின் திடத்தன்மையையும் திடத்தன்மையின் இருப்பாற்றல் தன்மையையும் என முதல் இரு ஆற்றல்களை புரிந்து கொள்வோம். மேட்டர் அண்ட் வைட்டாலிட்டி. மின் ஆற்றலின் தன்மையை நாம் காணும் வெப்பம், உணரும் நெருப்பு இவைகளில் அறிகிறோம். ஃப்ரீ ஏர். முதல் நான்கு ஆற்றலையும் விட ஆற்றல் மிக்க வெட்டவெளி ஸ்பேஸின் சக்தியையும் புரிந்து கொள்வோம். இயல்பாக இயற்கையின் ஆற்றல் சீராக இயங்கி வருவதற்கு கடவுள் இயற்கையின் நியதியை இப்பஞ்சபூதங்களில் பதித்துள்ளார். இவைகளையும் நல்லதென கண்ட கடவுள் அவருடைய குழந்தைகளின் ஈடுபாட்டால் பாதிக்கப்படுவதையும் இன்று அறிவியல் பூர்வமாக இயற்கையின் ஆற்றலை சரியான முறையில் செயல்படுத்தி மேம்படுத்தாமல் மாசுபடுத்தி வருகிறோம் என்பதையும் அனைவரும் உணர்வது நல்லது. மனித ஆற்றலை மிக வியப்புறு விதத்தில் கடவுள் ஒவ்வொரு குழந்தைக்கும் வழங்கி வருவது மிகவும் வியப்புக்குரியதாகும். பஞ்சபூதங்களின் ஆற்றலை புறமும் அகத்தில் மூவொரு இறைவனின் ஆற்றலையும் கொடுத்து இணைத்து வைத்து வருகிறார். இந்த அடிப்படை தகவலை அனைத்து மக்களும் அறிந்து அவரவர் அது அதன் ஆற்றலை நெறிபடி முறைப்படி இருக்கவும் இயங்கவும் வைத்திடின் அதுவே இறையரசு ஆகும். சுதந்திரத்தையும் இறை நம்பிக்கை என்னும் ஆற்றலை சீராக வைத்திருக்க இயலாத நிலையில்தான் சீர்படுத்தி செம்மைப்படுத்த மூவொரு இறைவன் முப்பொழுதும் விரும்பி அழைக்கின்றார். அவரது குரலுக்கு செவிமடுத்தால் உலக வாழ்வு மீண்டும் இன்பவனமாக அமையும். மனிதம் இறைசாயல்.
தன்னைப் போலவே தனது பிள்ளைகளும் விளங்க வேண்டும் என்று கடவுள் படைத்து பராமரித்து புனிதப்படுத்தி கொண்டு வருகிறார். இத்தகைய உணர்வின்றியும் குறைவான உணர்வுடனும் என்றும் மனிதன் வாழ்வதை அனைவரும் உணர்ந்து ஒரு புதிய உலகத்தையும் மனிதத்தையும் படைத்திட அவர் நம்மோடு என்றும் இருக்கிறார். இதற்காகவே சமயங்கள், அரசுகள், மற்ற அமைப்புகள் எல்லாம் அன்று முதல் இன்று வரை வாழையடி வாழையாக வந்துள்ளன. இன்றைய உலகில் எந்த அரசு, எந்த சமயம் இறையரசுக்காக இருக்கின்றது, செயல்படுகிறது என்ற சவாலை சந்திக்க அழைக்கப்படுகிறோம். எல்லா அரசுகளும் சமயங்களும் இத்தகைய மந்திரத்தை பாடி வருகின்றன. ஆனால் செயல்பாட்டில் காண முடியவில்லை. படைப்பு முழுவதும் கடவுளின் திருவுடலாகும். இந்த திருவுடலுக்குள் மெய்மையும் அன்பும் அவரால் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அருளால் மனிதத்தின் ஒத்துழைப்பில் முழுமையாக வாழ்வாற்றலை சுவைக்கவும் புரிந்து கொள்ளவும் என்றும் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று பாடங்கள் நம்முன் வைக்கப்படுகின்றன. முதல் பாடம், ஆரோக்கியமான புனிதமான உடல் உணர்வு எல்லாரிலும் வளர்த்தெடுப்பது. இரண்டாவது, தூய்மையான ஞானத்தை பெற மெய்மையின் விழிப்புணர்வு எல்லாரிலும் இடம்பெறுவது. மூன்றாவது, கடவுள்தான் ஒரே மெய்மை, நாமும் படைப்பும் மெய்யான அடையாளம் என்ற இறை உணர்வுடைமை எல்லாரிலும் இடம்பெறுவது. இம்மூவித ஆற்றலையும் ஒருங்கிணைத்து வளர்த்தெடுக்க இயேசு உணர்வுடைமை இதயத்தில் வளர்ந்திடின் நாம் பேறு பெற்றோர். வாழ்வுக்கு முதன்மையானது, முக்கியமானது, முன்னுரிமை பெற வேண்டியதை விட்டுவிட்டு அல்லது அலட்சியம் செய்து வாழ முயன்றால் விளைவது தீராத வேதனைத்தான். இறைவனில் இழிவுக்கு இடமில்லை, வாழ்வுக்கு அனைத்தும் உண்டு. ஜெபிப்போம், வெல்வோம். அன்புடை நெஞ்சங்களை.